எதிர்காலத்தில் இராணுவ வீரர்கள், விமானங்கள் மற்றும் இராணுவ கருவிகள் முற்றிலும் எதிரிகள் கண்ணில் காணாமல் போய்விடும். மனித கண்களுக்கு மட்டுமல்ல, ட்ரோன்களுக்கும் சேட்டலைட்களுக்கும் கூட டிடெக்ட் செய்ய முடியாது. இது எப்படி சாத்தியம்? இந்த அற்புதமான நவீன ஒளிமறைவு தொழில்நுட்பத்தை இந்த வீடியோவில் ஆராய்வோம். விலங்குகளின் உலகில் உயிர் வாழ வேண்டுமெனில் மறைந்து இருப்பது முக்கியம். ஒரு புலியின் கோடுகள் காடுகளுக்கிடையே மறைந்து இருப்பதற்கு உதவுகின்றது. அதுபோல் கெமிலியான் தன்னை சுற்றியுள்ள சுற்றுச்சூழலை ஒத்த நிறமாக மாற்றிக்கொள்கிறது. இந்த இயற்கை ஒளிமறைவு மனிதர்களின் மறைவு தொழில்நுட்பத்திற்கு அடித்தளமாக இருந்தது. போருக்கு முகத்தில் நிறம் பூசுவதும் கலவர உடைகளை அந்த இடத்திற்கு ஒன்றி உருவாக்குவதும் இதன் ஒரு சான்று. முதலாம் உலகப் போரின் போது போர் வீரர்கள் தங்கள் போர்க்களத்தில் இணைந்திருந்த பொருட்களை மறைக்க இயற்கை வண்ணங்களை அதன் மேல் பயன்படுத்தத் தொடங்கினார்கள். இரண்டாம் உலகப் போரில் இது மேலும் முன்னேறியது. வனங்கள், பாலைவனங்கள் மற்றும் பனி நிறைந்த இடங்கள் போன்ற சுற்றுச்சூழலுக்கு ஏற்றது போல உடைகளை தயாரிக்கத் தொடங்கினார்கள். ஆனால் போரின் நவீன முறைகள் வளர்ந்து கொண்டே இருந்ததால் புதிய சவால்கள் தோன்றின. ட்ரோன்கள், ரேடார்கள் போன்ற தொழில்நுட்பங்கள் ஒளிமறைவை மேலும் மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கின. போர்க்களத்தில் ஒரு டேங்க் நிற்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். மேலே பறக்கும் ட்ரோன் அதனை சுலபமாக கண்டறிய முடியும். அதுபோல் சேட்டலைட் அதன் நிழலை கண்டறிய முடியும். அந்த டேங்கை முழுமையாக காணாமல் ஆக்க முடியுமா? மனித கண்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து வகையான கண்டறிதல்களுக்கும். இந்த கனவு QuantumStealth என்ற தொழில்நுட்பத்தை உருவாக்க வழிவகுத்தது. QuantumStealth என்பது நாம் பார்க்கும் கண்ணாடி போல் உள்ள ஒரு கிளாஸ் மெட்டீரியலை பயன்படுத்தி எந்த பொருள்களையும் கண்ணுக்கு தெரியாமல் மறைக்க பயன்படும் ஒரு தொழில்நுட்பம். இந்த கிளாஸை வைத்து மறைத்தால் அந்த பொருள் அங்கு இல்லாதது போலவே காட்சியளிக்கும். ஹைப்பர் ஸ்டெல்த் பயோடெக்னாலஜி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இந்த புரட்சிகரமான பொருள் இயற்பியல் விதிகளை பயன்படுத்தி இதனை சாத்தியமாக்குகிறது. QuantumStealth எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள முதலில் நாம் எந்த பொருளையும் எப்படி பார்க்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். ஒளி ஒரு பொருளில் தட்டும்போது அது மீண்டும் திரும்பி கண்ணுக்குள் செல்லும். அதனால் அந்த பொருளை நாம் பார்க்கிறோம். QuantumStealth இந்த சந்திப்பை மாற்றுகிறது. ஒளியை பொருளை சுற்றி வளைப்பதன் மூலம் இது ஒரு மந்திர கவசம் போன்று வேலை செய்கிறது. ஒளியை சரியாக நேர்த்தியாக வழிநடத்தி பொருள் அங்கு இல்லாதது போல தோற்றமளிக்கிறது. இந்த அற்புதம் எப்படி நிகழ்கிறது? இது மனிதனால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட மெட்டாமெட்டராய்ட்ஸ் மெட்டீரியல்களை கொண்டு சாத்தியமாகிறது. இந்த பொருள் லைட்டை போல மின்காந்த அலைகளை மிக துல்லியமாக கையாளவும் அதனை மாற்றவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குவாண்டம் ஸ்டெல்த்தின் மையத்தில் உள்ள தனித்தன்மை நெகட்டிவ் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். சாதாரணமாக பொருள்களில் ஒளி நேராக பாய்வது வழக்கம். ஆனால் இங்கே ஒளி தாறுமாறாக வளைந்து பொருள்களைச் சுற்றி நீரோடையில் கல்லைச் சுற்றி நீர் இருப்பதால் கல் எப்படி தெரியாதோ அதுபோல் பொருள்களைச் சுற்றி லைட் பாய்வதால் பொருள் தெரியாமல் போகிறது. இந்த ஒளிமறைவு பொருள் பிரத்யேகமான லென்டிகுலர் லென்ஸுகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. நுண்ணிய கட்டமைப்புகளின் மெல்லிய அடுக்குகள் ஒளியை திசை திருப்பி மறைக்கும் வகையில் சரியாக அமைக்கப்பட்டுள்ளன. இவை ஒளியை வெறுமென பிரதிபலிக்காமல் அதை முழுமையாக கட்டுப்படுத்துகின்றன. ஒளி உள்ளே நுழைந்ததும் அது பொருளைச் சுற்றி திருப்பி மறுபுறம் வெளியே விடப்படும். இதனால் பின்னணியை முற்றிலும் சரியாக பொருத்தும். இதனாலேயே பார்ப்பவர்களுக்கு அங்கு ஏதும் இல்லாதது போலவே தெரியும். QuantumStealth மனித கண்ணுக்கு மட்டும் பொருள்களை மறைக்காமல் இன்ஃப்ராரெட் கேமராக்கள் மற்றும் தெர்மல் இமேஜிங் போன்ற தொழில்நுட்பங்களிலிருந்தும் பொருள்களை மறைக்கின்றது. அதனால் அதிநவீன சென்சார்களை பயன்படுத்தினாலும் பொருள்களை கண்டுபிடிக்க முடியாது. உதாரணமாக QuantumStealth கொண்டு மூடப்பட்ட ஒரு போர் விமானம் ரேடாருக்கும் கேமராவுக்கும் வெறும் வெற்றிடமாகவே தோன்றும். குவாண்டம் ஸ்டெல்த்தின் மிகவும் ஆச்சரியமான அம்சங்களில் ஒன்றான நிழல்களை நீக்கும் திறன். பாரம்பரிய ஒளிமறைவில் நிழல்கள் பொருள்களின் இருப்பை காட்டுகின்றன. QuantumStealth ஒளியை பொருளைச் சுற்றி வளைப்பதன் மூலம் ஒளித்தலையினை மறைத்து நிழல்களை குறைக்கின்றது. குவாண்டம் ஸ்டெல்த்தின் பயன்படுத்தும் சாத்தியங்கள் அற்புதமானவை. போர்க்களத்தில் மறைந்திருக்கும் ஒரு வீரரை கற்பனை செய்து பாருங்கள். ட்ரோன்களிலிருந்து மறைக்கப்பட்ட ஒரு டேங்க் அல்லது ரேடார்களுக்கு மறைந்திருக்கும் ஒரு ஜெட். இப்போது இந்த தொழில்நுட்பம் இராணுவத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இராணுவத்தை தாண்டி இந்த தொழில்நுட்பம் மக்கள் பயன்பாட்டிற்கு எப்போது வரும் என்பது காலம்தான் பதிலளிக்கும். QuantumStealth இன்னும் சோதனை சூழ்நிலையிலேயே உள்ளது. இந்த பொருளை மொத்த அளவில் உற்பத்தி செய்வது சவாலானது மற்றும் மிகவும் செலவு வாய்ந்தது. தற்போதைய மதிப்பீட்டின்படி ஒரு பயன்பாட்டிற்கு 10 முதல் 25 கோடி வரை செலவாகும். ஆனால் இந்த தொழில்நுட்பம் வளர்ச்சியடையும் போது இந்த சவால்கள் விரைவில் கடந்து போகலாம். QuantumStealth ஒளிமறைவு தொழில்நுட்பத்தின் உச்சம். இதன் வெற்றி வெறும் பொருள்களை மறைப்பது மட்டுமல்ல, மனித குலத்தால் நடக்காது என்று சொல்லப்பட்ட விஷயங்களை நடத்தி காட்டும் ஒரு திட்டம். யாருக்கு தெரியும், நாளை இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு நாம் குவாண்டம் ஸ்டெல்த்தின் ஆடையை அணிந்து மற்றவர்கள் கண்ணிலிருந்து மறைய வாய்ப்புள்ளது. மேலும் பல துறைகளிலும் இதனை பயன்படுத்தலாம். ஒரு புலியின் கோடிலிருந்து குவாண்டம் ஸ்டெல்த்தின் நவீன ஒளிமறைவு வரை ஒளிமறைவின் பயணம் தொடர்ச்சியாக வளர்ந்து வருகிறது. அடுத்தது என்ன என்பதை காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.